பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாம் வேலை செய்கின்றோம், கந்தசாமி இருக்கின்றார், குப்புசாமி இருக்கின்றார், நமக்கு கிடைக்கவில்லை என்று யாரும் தயவுசெய்து நிற்காத. அதற்கு பின்னால் நிறைய பதவிகள் இருக்கின்றன, கூட்டுறவு, உள்ளாட்சி என்று எத்தனையோ பதவிகள் இருக்கின்றன. ஆக அதை நாம் சரியாக செய்துவிட்டோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் இது போன்ற ஒரு எளிமையான தலைவர் இனிமேல் கிடைப்பது கடினம். ஏனென்று சொன்னால் யார் வேணாலும் எப்பொழுது வேணாலும் சந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக, கழக பொதுச் செயலாளராக அண்ணன் அவர்கள் இருக்கின்றார் என்று சொன்னால் இது போன்ற யார் கிடைப்பார் என்று முதலமைச்சர் யாராவது சந்திக்க முடியுமா? அது போன்ற ஒரு யதார்த்தமான ஒரு முதலமைச்சராக, ஒரு பொதுச் செயலாளராக பணியாற்றி இருக்கின்றார் என்று சொன்னால் இந்த நான்காண்டு காலம் அல்ல, பத்தாண்டு காலத்திலே தமிழகத்தில் அத்தனை வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அதையெல்லாம் நீங்கள் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இங்கே இருக்கின்றவர்களெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இழந்ததற்கு பின்னால் ஒரு டீ கடையாகட்டும், இல்லை ஒரு விசேஷம் என்றால் திமுக நம்மளை பார்த்து கிண்டலும் கேலியும் பேசுவதை பார்த்து நம்முடைய இயக்கத்தினர் மனமுடைந்து விடுகின்றார்கள். அவர் என்ன சொல்கிறார்கள், நாற்பது தொகுதி நீங்க வந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு எதிர்காலமே கிடையாது என்று சொல்கின்ற போது நம்ம அந்த இலக்கத்தில் இருக்கின்ற இயக்கத்தினருக்கு ஒரு தன்னம்பிக்கை குறைந்து விடுகின்றது. முதல்ல நீங்கள் உங்களுடைய இடத்துல ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நமது இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்பதற்கு இரண்டு உதாரணங்களை நான் சொல்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ரெண்டில் இருக்கின்ற இயக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியும். எண்பதிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்ற போது காங்கிரசும் டிஎம்கே சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக. தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியாரா ஸ்டாலினா என்றால் எங்கே மூலை முடுக்கு சென்றாலும் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தான் வர வேண்டும் என்றுதான் அனைவருமே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் அதை மனதிலே நிலைநிறுத்தி இந்த தேர்தலை மறந்துவிட, இந்த தேர்தல் மோடியா ராகுலா என்றார்கள். இப்பொழுது கூட நீங்கள் எங்களிடத்திலே கேட்கவில்லை என்றாலும் கூட உங்கள் மனதிலே ஒரு சந்தேகம் இருக்கலாம். நீங்களும் யாரோ ஒருத்தர் கூட்டணி சேர்ந்திருக்கலாம், எதற்காக நாம் தனியாக நின்றோம் என்று கூட எங்களிடத்திலே கேட்பதற்கு சங்கடமாக இருந்தால் கூட உங்கள் மனதில் இருக்கலாம். அதற்கு நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதாவது தேசிய கட்சியோடு நாம் செய்கின்ற போது நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைவாக கிடைக்கின்றார்கள். ஆனால் தமிழகத்துடைய கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகின்றது. அதனால்தான் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னந்தனியாக பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதியில் நின்று இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி காங்கிரசுக்கு அடுத்ததாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி என்று முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் பெற்றுக் கொடுத்தார்கள். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறந்து விட்டார்கள். பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு கடுமையான வறட்சி. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையே ஒரு புறம் கேரளா, ஒரு புறம் ஆந்திரா, ஒரு புறம் கர்நாடகாவிலிருந்து தான் தண்ணீர் வர வேண்டும். நமக்கு நீர்பிடிப்பு பகுதி இல்லாத காரணத்தினால் பக்கத்து மாநிலம் நம்பிதான் நாம் இருக்கின்றோம். அந்த காலகட்டத்தில் அண்ணன் அவர்கள் ஒரு முடிவு எடுத்தார்கள்.
தமிழகத்திற்கு காவேரியிலிருந்து தண்ணீர் தர மறுக்கின்றார்கள். நாம் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல், விவசாயத்திற்கும் தண்ணீர் இல்லை, குடிப்பதற்கும் தண்ணீர் இல்லை. ஆகையால் நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் செய்தால்தான் நமது ஆணையம் அமைக்கப்படும், மாதம் மாதம் தண்ணீரை பெற்றுத் தருவதற்கு ஒரு வழி பிறக்கும் என்று அம்மா அவர்கள் பெற்றுக் கொடுத்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக இருபத்தி மூன்று நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கினார்கள்.
இதோ முடிய போகுது, முடிய போகுதுமா, வந்துடுறேன்.
ஒரு மாநில கட்சி நாடாளுமன்றத்தை இருபத்தி மூன்று நாட்கள் முடக்கியது என்றால் அது அதிமுக மட்டும்தான் அந்த வாய்ப்பு. அப்படி முடக்கியதன் வாயிலாகத்தான் ஆணையம் அமைக்கப்பட்டு இன்றளவு நாம் அந்த மாதத்திற்கான தண்ணீரை ஓரளவுக்கு நாம் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால், அது போன்ற அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால்தான் நமக்கு தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை பெற முடியும் என்ற அடிப்படையிலே அண்ணன் அவர்கள் அந்த முயற்சியை எடுத்தார்கள். ஆனால் பொய் பிரச்சாரத்தின் வாயிலாக இவர்கள் வெற்றி பெற்றால் மீண்டும் அங்கே சென்று விடுவார்கள் என்றெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து அந்த தேர்தலிலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டாலும் கூட நாம் கடந்த தேர்தலை விட ஒரு பர்சன்ட் அதிக வாக்களை பெற்றிருக்கிறோம்.
சரவணா, சரவணா, பாப்பாவும் தம்பியும் ஸ்கூலில் இருக்காங்க சரவணா. எனக்கு மீட்டிங்கு அமைச்சர் பேசிகிட்டு இருக்காங்க சரவணா. ஹலோ
இன்று திமுக சொல்வதை போல நாங்கள் தான் நாம் பெரிய கூட்டணியாக இருக்கின்றோம், நாற்பதும் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால், மக்கள் விரும்பியிருந்தால் அந்த இவர்கள் மூன்றாண்டு காலத்திலே நல்ல ஆட்சி செய்திருந்தால் வாங்கிய வாக்கை விட கூடுதலாக வாக்களை பெற்றிருக்க வேண்டும்.
சரவணா, பாப்பாவும் ச தம்பியும் அந்த ஸ்கூலில் இருக்காங்க சரவணா. ஆமாம் ஆமாம் சரவணா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாலரைக்கெலாம் விட்டுருச்சு. சரி, பாப்பாவை கூட்டு வர சொன்னேன். பாப்பாவும் தம்பியும்
ஆனால் இப்பொழுது ஆறு சதவீத வாக்குகளை குறைவாக பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் தமிழக மக்கள் திமுகவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே.
நாடாளுமன்றத்தில் யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களித்தார்களே ஒழிய திமுக வர வேண்டும் என்று வாக்களிக்கவில்லை. ஆகையால் இதை நீங்கள் மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னால் நமது தொண்டர்கள் தோண்டுவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் ஒவ்வொருவருடைய மனதிலே உறுதியாக நீங்கள் நிச்சயமாக மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வருவார்கள் என்ற தன்னம்பிக்கையோடு நீங்க இங்கிருந்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம இயக்கத்திற்கு ஒரு வலு சேர்க்க முடியும். அதே போல இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த நம்பிக்கை வருகின்ற போதுதான் மக்களிடத்திலே ஒரு டீ கடையிலே மற்ற பொது இடத்திலே பேசுகின்ற போது இந்த கருத்தை நீங்க சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகையால் நீங்கள் இந்த நேரத்தில் இருந்து இயக்கத்தை அண்ணன் அவர்கள் அதே போலதான் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் களப்பணி ஆற்றுங்கள், கூட்டணி மற்றதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடி தமிழ் அமைப்போம் என்ற உறுதியோடு நாம் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே சொல்லி, அண்ணன் அவர்கள் எவ்வளவோ பேசியிருக்கின்றார்கள், தொடர்ந்து கூட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். செயல்கள் கூட்டம் எல்லாம் முடித்து விட்டோம் என்று சொன்னால், அதனால் அண்ணன் அவர்கள் செயல்கள் கூட்டம் நடத்தாமல் இருந்தால், இப்பொழுது கூட நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது தலைமையிலிருந்து சொன்னார்கள், செயல்கள் கூட்டம் நடத்தாமல் இருந்தால் உடனடியாக நடத்த சொல்லுங்கள் என்று. அதற்கு முன்னோடி மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அனைத்தையும் அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்து விட்டார்கள். அவர் வயதுதான் அதிகமே ஒழிய இன்னும் பணியாற்றுவதிலே எங்களை விட நம்மை விட மிக எளிமையாக இருக்கின்றார், வேகமாக பணியாற்றுகின்றார். அந்த வேகத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்று நிரூபிக்கின்ற வகையில் உங்கள் பணிகள் இருக்க வேண்டும். தொடர்ந்து நாங்கள் இது போன்று அடிக்கடி இந்த கல ஆய்வுக்கு வர இருக்கின்றோம். அப்பொழுது இன்னும் பல்வேறு அண்ணன் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்கின்றார்களோ அதையெல்லாம் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கழக பொருளாளர் அவர்களுக்கும் நமது பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.